சிம்மம் ராசி சிம்மம் லக்னக்காரர்களுக்கு நவம்பர் 28 2024 முதல் அடுத்து வரக்கூடிய இந்த வார 7 நாட்களில் இவைகள் கண்டிப்பாக நடக்குமென்று சொல்லக்கூடிய விதத்தில் எப்படிப்பட்ட நற்பலன்களெல்லாம் உருவாகிறது, கிரகங்கள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்ற நிலைகளின் காரணமாக ஏற்படப்போகும் பாதகங்களென்ன சாதகங்களென்ன, எந்தெந்த நிகழ்வுகளில் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்றது என்பது குறித்து பார்ப்போம். இந்த வார காலகட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் சஞ்சார அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது காலபுருஷ தத்துவத்தில் ரிஷபத்தில் குரு வக்ரநிலையிலும் கடகம் ராசியில் செவ்வாய் நீச்ச நிலையிலும் கன்னியில் கேதுவும் விருச்சிகராசியில் சூரியன் புதனும் மகரத்தில் சுக்கிரனும் கும்பத்தில் சனியும் மீனராசியில் ராகுவும் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட கிரகங்களுடைய அமைப்பு காரணமாக உங்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக வியாபாரம், தொழில், உத்தியோகம், மாணவ மாணவிகள், அரசியல் துறை, விவசாயிகள், கலைத்துறை என அனைவருக்கும் மேலும் எப்படிப்பட்ட நற்பலன்களெல்லாம் ஏற்படுகின்றது என்பது பற்றியான விஷயங்களைப் பற்றி பார்ப்போம். சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த வாரத்தில் கிரகநிலைகளின் அமைப்பு எப்படியுள்ளது என்று பார்க்கின்றபோது காத்திருக்கும் சந்தோஷமாக நல்ல தகவல்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நேரம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பல நல்ல சந்தர்ப்பங்கள் பலமாக அமைவதற்கான அதிர்ஷ்டங்களும் வாய்ப்புகளும் உறுதியாக உண்டு என்பதை சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிரகங்களின் சஞ்சார அமைப்புகள் துல்லியமாக தெளிவுபடுத்துகின்றன. குறிப்பாக குருபகவான் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன், சுக்கிரன், புதன், சந்திரன் என பெரும்பான்மையான கிரகநிலைகள் மிகவும் சாதகமான அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நல்லபல அதிர்ஷ்ட வாய்ப்புகள் மிகச்சிறப்பாக அமைவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக உண்டு. எனவே பல்வேறு விதங்களான அதிரடியான மாற்றங்களை முன்னேற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உறுதியாக இனிதாக நிறைந்து இந்த வாரத்தில் கிடைக்குமென்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. சிம்மம் ராசிக்காரர்களை பொறுத்தமட்டில் சூரியன் விருச்சிகம் ராசியில் ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் நீச்ச நிலை நிவர்த்தி பெற்று சுகஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பது ஒருவிதத்தில் மிகச்சிறப்பு என்று கூற வேண்டும். உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் புதன் பகவானும் சூரிய பகவானும் சேர்க்கை பெற்று சூரிய புதாதிபத்தியோகத்தை வலுவாக ஏற்படுத்துகிறார்கள். இதன் காரணமாக உங்களுக்கு தெய்வ பக்தி அதிகரிக்கக்கூடிய வாரமாக கருதப்படுகிறது. உங்களுடைய குலதெய்வம் மற்றும் இஷ்ட தெய்வங்களின் தரிசனம் கிடைப்பது மட்டுமில்லாமல் அனுகூலங்களும் ஐஸ்வர்யங்களும் நிறைந்து உண்டு. சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்கும் எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவான் ராசிக்கு 10ஆம் இடத்தில் வக்ரம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் நல்லபல எதிர்பாராத நல்ல பலன்கள் நிறைந்து கிடைக்கும். சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான புத்திஸ்தானம் புத்திரஸ்தானம் பூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் சுக்கிர பகவான் பயணித்துக் கொண்டிருப்பதால் பொன் பொருள் ஆடை ஆபரணச் சேர்க்கைகள் உண்டு. மனதில் சந்தோஷங்கள் அதிகரிக்கும் என்பது மட்டுமில்லாமல் குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரித்து அமைதி அதிகரிக்கும் என்பதை கிரகநிலைகள் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் எடுத்துக்காட்டுகின்றன. சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானமான இரண்டாம் இடத்திற்கும் 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவானோடு சேர்க்கை பெற்று சுகஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார்.
எனவே பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு பொருளாதார நிலை உயரும். பொது வாழ்க்கையில் ஈடுபட்டுக் கொண்டிருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக தான் இந்த வாரம் அமைந்துள்ளது. சிம்மம் ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் சுக்கிர பகவான் மகரம் ராசிக்குள் ராசிக்கு ஆறாம் இடத்திற்குள் நுழைந்து பயணிக்கிறார். சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான வெற்றிஸ்தானத்திற்கும் பத்தாமிடமான தொழில் வேலை கர்மஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் சுக்கிரன். இவர் தற்போது மகரம் ராசிக்குள் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கும் போது உங்களுக்கு சங்கிலி தொடர்போல் நீண்டு கொண்டிருந்த கடன் தொல்லைகள் தொந்தரவுகள் குறையும். மன கவலைகள் விலகும். பூமி இடம் வாங்குவதிலிருந்து கொண்டிருந்த பிரச்சனைகள் நீங்கும் காலகட்டமாக அமைந்துள்ளது. பழைய கடன்களை அடைத்துவிட்டு மனநிம்மதி பெறுவீர்கள். என்பது மட்டுமில்லாமல் பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்கள் உங்களுக்கு பலன் கொடுக்கக்கூடியதாக அமையும். உங்களுடைய உடன்பிறப்புகளின் வழியாக சுபகாரியங்கள் முடிவாகும். வெகுகாலங்களாக இருந்து கொண்டிருந்த பிரச்சனைகளை சிரமங்களை சிக்கல்களை சரிசெய்யக்கூடிய மிகச்சிறந்த தருணமாக இந்த வாரம் அமைந்துள்ளது என்பதை சுக்கிர பகவான் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் உறுதி செய்கிறார். சிம்மம் ராசியை சேர்ந்த பொதுவாழ்க்கையில் இருக்கக்கூடியவர்களுக்கு பதவி மாற்றங்கள் ஏற்படும். தொழில் மற்றும் வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் ஆர்டர்கள் அடுக்கடுக்காக தொடர்ந்து வந்தாலும் இடமாற்றங்கள் ஊர்மாற்றங்கள் அல்லது நாடுமாற்றங்கள் செய்யலாமா என்ற சிந்தனை மேலோங்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்கள் விருப்பு ஓய்வு பெற நினைக்கக்கூடும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு தலைமை பதவி உங்களை தேடி வரும். மாணவ மாணவி கண்மணிகளுக்கு மறதி அதிகரித்து படிப்பில் அக்கறை குறைவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. என்றாலும் இந்த வாரத்தில் பல பாடங்களில் தீவிரமாக ஈடுபடுவீர்கள். நன்னடத்தையும் படிப்பில் ஆர்வமும் நிறைந்த மாணவர்களுடைய நட்பு உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய கல்வியின் முன்னேற்றத்திற்கு இந்த தொடர்பு அதிக அளவில் உதவிகரமாக இருக்கும். சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய குடும்ப தகவல்களை மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்வதை தவிர்த்தல் நல்லது. எதையும் எளிதில் செய்ய இயலாது. ஏதோ ஒரு வகையில் தாமதங்கள் தடைகள் சிரமங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்துகின்றன. விவசாயத்துறையில் இருக்கக்கூடிய விவசாயிகளை பொறுத்தமட்டில் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் செவ்வாய் பகவான் பயணித்துக் கொண்டிருப்பதால் வயல் பணிகளிலிருந்து வந்த பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் தீரும். சந்தையில் உங்களுடைய பொருள்களுக்கு லாபகரமான விலை கிடைக்கும் என்பதால் மனதில் மகிழ்ச்சியும் மனநிம்மதியும் நிறைவும் கிடைக்கும். வெளியூர் பயணங்கள் லாபகரமாக அமையும். கால்நடையில் அபிவிருத்திகள் ஏற்பட சுக்கிர பகவான் உதவிகரமாக இருக்கிறார். சிம்மம் ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் குடும்ப சூழ்நிலை மன அமைதியை அள்ளிக் கொடுக்கும். குடும்ப நிர்வாகத்திலும் பராமரிப்பிலும் பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே காதல் அன்பு அந்நியோன்யம் அதிகரிக்கும். திருமண வயதிலிருக்கக்கூடியவர்களுக்கு சுப நிகழ்வுகள் இனிதாக கைகூடுவதற்கான முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும்.
உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனி பகவானை செவ்வாய் பகவான் பார்வையிடுவதால் குடும்பச்சுமை அதிகரிக்கலாம். கொள்கை நோக்கத்தோடு செயல்படுவதற்கான வாய்ப்பு குறையும். இந்த காலகட்டத்தில் செவ்வாயின் பார்வை காரணமாக நீங்கள் விட்டுக் கொடுத்து செல்வதன் மூலமாகவே உங்களுடைய ஆசைகள் நிறைவேறுமென்பதால் எங்கெல்லாம் வளைந்து கொடுத்து விட்டுக் கொடுத்து செல்ல முடியுமோ அங்கெல்லாம் அவ்வாறு செய்து உங்களுடைய காரியங்களை சாதித்துக் கொள்வது மிகச்சிறப்பு என்பதை இந்த கிரகநிலைகள் அறிவுறுத்துகின்றன. சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் இந்த வாரத்தில் ரிஷபம் ராசியில் ராசிக்கு 10ஆம் இடத்தில் குருபகவான் வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவான் பத்திலிருப்பது அவ்வளவு நல்லதல்ல. உங்களுடைய குழந்தைகளால் பழைய பிரச்சனைகள் மீண்டும் தலைதூக்குவதற்கான சந்தர்ப்பங்கள் உண்டு. பாகப்பிரிவினை முடிவடையாமல் இழுபறியாக இருப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. சகோதர சகோதரிகளுக்குள் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகளை இந்த காலகட்டத்தில் பெரிதாக்குவதை தவிர்த்தல் நல்லது. எதையும் சமாளிக்கக்கூடிய வல்லமை பெற்ற சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு குருபகவானுடைய வக்ரநிலை காலகட்டத்தில் ஒரு சில பிரச்சனைகளும் சிரமங்களும் ஏற்படலாம். பத்தில் குரு பயணித்தால் பதவி மாற்றங்கள், பதவி பறி போவது போன்றவற்றை சந்திக்க நேரிடுமென்பார்கள். எனவே உங்களுக்கு உத்தியோகத்தில் பதவி மாற்றங்கள் ஏற்படலாம். இந்த மாற்றத்தின் காரணமாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட மேலும் பல கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் எதிர்பார்க்கலாம் என்பதை குருபகவான் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் உறுதி செய்கிறார். இந்த வாரத்தில் சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சனி பகவானின் மீது செவ்வாய் பகவானுடைய பார்வை விழுகிறது. கடகராசியில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் இந்த வாரம் முழுவதுமே கும்பம் ராசியில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனியை பார்த்து கொண்டே இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்திற்கும் 9ஆம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் செவ்வாய் பகவான். அவரது பார்வை சனியின் மீது விழும்போது குடும்ப பிரச்சினைகள் அதிகரிக்கலாம். கடுமையாக முயற்சித்து பல்வேறு விதங்களான காரியங்கள் கைகூடாமல் போவதற்கான சந்தர்ப்பங்களும் உண்டு. நண்பர்களிடம் மற்றவர்களிடம் ஒப்படைத்த பொறுப்புகள் நடைபெறாமல் நீங்கள் வீண் பழிக்கு ஆளாக வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். முடிந்தவரையில் சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகளை நீங்களே நேரடியாக உங்களுடைய மேற்பார்வையில் செய்து முடித்து அனுப்புவது உங்களுடைய எதிர்கால நலனுக்கு சிறப்பாகும். இல்லையேல் தேவையில்லாத ஒரு சில பிரச்சனைகளை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டி இருக்கும். சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் கடகம் ராசியில் செவ்வாய் பகவான் நீச்ச நிலையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். ராசிக்கு 4 9க்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் வலிமை இழந்து நீச்ச நிலையிலிருப்பது அந்த அளவுக்கு நல்லது அல்ல. உடல்நல ஆரோக்கிய கேடும் அதனால் மருத்துவ செலவுகளும் உயர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டத்தில் யாரையும் நம்பி எந்தவிதமான பொறுப்புகளையும் ஒப்படைக்க இயலாது.
இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தாயாரின் உடல்நல ஆரோக்கியத்தில் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். தந்தை தந்தை வழி உறவுகளிடம் பிரச்சனைகள் பகைமைதன்மை ஏற்படலாம். பாகப்பிரிவினை விஷயங்கள் திருப்தி அளிக்கக்கூடிய விதத்தில் இருக்காது. பணியிடமாற்றங்கள் மனவருத்தத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சொத்துக்களாலும் சொந்தங்களாலும் சிரமங்கள் சிக்கல்கள் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் ஏற்படும் என்பதை செவ்வாய் பகவான் தெள்ளத்தெளிவாக எடுத்துக்காட்டுகிறார். சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த வாரத்தில் நீச்ச நிலையில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் விரைவில் வக்ரம் பெறுகிறார். உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்திற்கும் 4ஆம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பாக்கியாதிபதியாகவும் சுகாதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் வக்ரம் பெறுவது என்பது அந்த அளவுக்கு நல்ல பலன்களை கொடுக்காது. உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்படலாம். உடலில் இருக்கக்கூடிய எலும்பு நரம்பு பாதிப்புகள் ஏற்பட்டு மன கஷ்டங்கள் அதிகரிக்கலாம். எதையும் துணிச்சலோடு செய்ய இயலாது. வீடு மாற்றங்கள் ஏற்படலாம். தந்தை தந்தை வழி உறவுகளில் பகை ஏற்படலாம். வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு தடைகளும் தாமதங்களும் ஏற்படுவதற்கான சந்தர்ப்பங்கள் உண்டு. இந்த காலகட்டத்தில் முன்கோபப்படாமலும் உணர்ச்சிவசப்படாமலும் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருப்பது மிகச்சிறப்பு. இந்த வாரத்தில் சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அமைப்பு ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்னவென்று பார்க்கின்றபோது சனிக்கிழமை விரதமிருந்து ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வது அளவற்ற நன்மைகளை உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கும் என்பதில் சந்தேகமில்லை.